இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா google adsense approval தான் பார்க்க போகிறோம். அதால் உங்களோட பிளாகுக்கு உங்களோட வெப்சைட்டுக்கு அப்ரூவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நான் ஏன் உங்கள்கிட்ட இம்பார்ட்டண்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து எதுவுமே பண்ணலை, எதுவுமே பண்ணாமல் ஒரு அப்லோடு தான் வாங்கியிருக்கேன். இதை நான் அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகாது, புரியாமல் போயிடும். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு நான் என்னோடய இமெயிலேருந்து லைவாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். செப்டம்பர் இருபதாம் தேதி எனக்கு ஒரு இமெயில் வந்திருக்கு. இன்றைக்கி நான் இந்த வீடியோ பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி. நான் இன்றைக்கி தான் வந்து நான் என்னோடய ஜிமெயிலே லாகின் பண்ணேன். அதனால் வந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோ என்னடா இது நமக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதிரி மெயில் வரும், ஒரு சில பேர்த்துக்கு வேறு மாதிரி இமெயிலும் வரும். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த இதை வந்து அப்படின்னு உங்களுக்கு ஏன்னா நம்ம இப்போ ஆட்சன்ஸுக்கு நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுக்கணும். அதனால் வந்து இதை தான் நம்ம தம்ப்நெயிலாகவும் வைக்க போகிறேன். அதனால் இந்த இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு பிளாஸ்போர்ட் டாட் காம் தான். இப்போ இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கஸ்டம் டொமைனை வந்து இந்த சைட்டில் வந்து ஆட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நான் உங்களுக்கு லைவாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது நம்ம எதுவுமே கண்டென்ட்டும் போடல, என்ன எதுவுமே போடலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சும்மா இது வந்து ரேங்கிங்கில் கூகுளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேங்கிங்கில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இதில் இருக்கிற ஒரு கண்டென்ட்டை நீங்கள் பிளகரிசம் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே சைட்டு தான் காட்டும். ஆனால் வந்து அது கஸ்டம் டொமைனில் இருந்துச்சு, அது அப்படியே பிளாஸ்போர்ட் டாட் காமுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஆனால் வந்து சர்ச்சுன்னு சொல்கிறோம் நம்ம ப்ராப்பராக இதுக்கு ஓப்பன் பண்ணலை. அப்படிங்கும்போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா google adsense வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இது நான் சும்மா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா இந்த டொமைன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை அப்ளை பண்ணேன். இது எப்படி அப்ளை பண்ணேன் அப்படின்னா நானே கண்டென்ட்டை பிளகரிசம் செக் பண்ணேன். வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்டை காட்டுச்சு. ஏன்னா அந்த சைட்டை காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டொமைன் வந்து என்னோடய ஆட்சென்ஸில் லிங்க் பண்ணிவிட்டு அவங்க சப்மிட் பண்ணேன். இது ப்ராப்பராக வந்து அனாலிட்டிக்ஸ் ஐடியும் ஓப்பன் பண்ணலை, சர்ச் கன்சோலும் ஓப்பன் பண்ணலை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தான் நான் அடுத்து அமுச்சு விட்டேன். அவங்க உடனே அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அது ஏன் எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது, ஆச்சரியமாக தான் இருக்குது. எதுவுமே இல்லாமல் நம்ம கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இது இந்த சைட்டை லைவாக ஓப்பன் பண்ணிடுவோம். இந்த டொமைனை நம்ம காப்பி பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு டேப்பில் ஓப்பன் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு தெரியணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த டொமைன் வந்து காப்பி பண்ணிக்கலாம். இதை இது எல்லாமே கிளிக் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு லிங்காக ஓப்பன் ஆகுது. அதனால் இந்த இடத்துல வந்து அப்படியே நம்ம காப்பி பண்ணிடுவோம். இது ஒன்று தான் காப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த ப்ரௌசர்லாம் விட்டுட்டு வேறு ஒரு ப்ரௌசருக்கு போவோம். நம்மளோட லேப்டாப்பில் வந்துடுவோம். இது வேணாம் நமக்கு வந்து டிஃபால்ட்டாக உங்களுக்கு இந்த ப்ரௌசர்லேயே போகலாம். ஏன்னா இதுக்கு வந்து ஆட் பிளாக்கர்லாம் இல்லை.
இப்போ நம்ம அதோட லிங்க்கை இங்கே போட்டுடலாம். இது வந்து என்ன தீம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணால் தான் உங்களுக்கும் தெரியும். இப்போ இந்த சைட்டில் வந்து நம்ம கஸ்டம் டொமைன் வச்சுருந்தேன். இந்த கஸ்டம் டொமைனை நீங்கள் ஒவ்வொரு லிங்க்கை கிளிக் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு கஸ்டம் டொமைன் தான் ஓப்பன் ஆகும். இந்த இந்த இதுலேருந்து லேபிள்லேருந்து மெனு பார்லெலாம் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டம் டொமைன் தான் ஓப்பன் ஆகும். தவிர இந்த பிளாஸ்போர்ட் பர்டிகுலராக நான் உங்களுக்கு பிளாஸ்போர்ட் டாட் காம் ஓப்பன் பண்ணேன் பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே இருங்க, இங்கே பாருங்க, இங்கே இருக்குது. இந்த பிளாஸ்போர்ட் டாட் காம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலராக அது சம்மந்தமே இல்லை. ஆனால் அது ரேங்கிங்கில் வந்து இதாகிடுச்சு. ஒரு சில இமேஜ் இதில் முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இமேஜ் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருப்பேன். இந்த இமேஜ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் கூகுளில் டவுன்லோட் பண்ணி போட்டது. இந்த இமேஜுக்கெலாம் பேக்ரவுண்ட் கலரை டிசைன் அப்படியே சேஞ்ச் பண்ணி விட்ருவேன். அது மாதிரி நிறைய சேஞ்சஸ் பண்ணுவேன். இதில் அந்த அளவுக்குலாம் பெரும்பாலும் இல்லை. இதெல்லாம் ஒரு நாலஞ்சு இமேஜ் தான், ஒரு மூணு இமேஜ் தான் இதில் போட்டிருக்கேன். இதில் ஒரு அஞ்சு இமேஜ் இருக்கும் டிஃபால்ட்டாக, நான் ஒரு மூணு இமேஜ் போட்டிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம சைட்டை அடுத்து வந்து கொண்டு வரலான்னு சொல்லி கூட இருக்கேன். இப்போ ஒவ்வொன்று ஒவ்வொரு லிங்க்கில் போய் அபவுட்டு கான்டாக்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டம் டொமைன் தான் ஓப்பன் ஆகும் தவிர இந்த பர்டிகுலர் சப் டொமைனை ஓப்பன் ஆகாது. எனக்கு அதுதான் ஆச்சரியம். நம்ம ப்ராப்பராக எல்லாமே கொடுத்தாலுமே அப்ரூவலுக்கு இழுத்தடிக்கிற கூகுளுக்கு adsense டீமு எதுவுமே பண்ணாமல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ லோக்கல் கடை டாட் லோக்கல் கடை டாட் காம் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா இப்போ அந்த கஸ்டம் டொமைன் நம்மகிட்ட இல்லை, இருக்கல. நம்ம வேறு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டோம். நம்மகிட்ட நம்மளே இன்னொருத்தர்கிட்ட இருந்தோம்னா அவங்க நம்மள்ட்ட சும்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துட்டோம். இப்போ அந்த டொமைனை கனெக்ட் பண்ணி வச்சிருந்த சைட்டு தான் அந்த சைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்னும் இதில் இருந்து கஸ்டம் டொமைன் நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா கூட பர்டிகுலராக அந்த டொமைனுக்கு தான் ரீடைரக்ட் ஆகும். ஏன்னா நம்ம அதை தான் கனெக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபோர் not four வருதா? ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாஸ்போர்ட் டாட் காம் சைட்டுக்கு அப்லோட் கொடுத்துருக்காங்க. இது எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஆனால் போ போஸ்ட்டு பூரா வந்து நம்ம பிளாஸ்போர்ட் டாட் காம்லேயே ஓப்பன் ஆகும். ஒவ்வொரு லிங்க்கும் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஆட் பிளாக்கர் நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணலை. ஆனால் வந்து நமக்கு விளம்பரத்தை காணோம். நம்ம வந்து உங்களுக்கு குரோம் கூகுள் குரோமில் ஓப்பன் பண்ணுவோம். ஏன்னா இதில் வந்து காணாம். ஆனால் இந்த இருங்க, நம்ம ஆட் பிளாக்கர் அந்தளவுக்கு பண்ணல. இதில் டிஃபால்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆட் பிளாக்கரு எழுபத்தி மூணு ஆடு பிளாக்கா, சும்மா எழுநூறு ஆடுக்கு பிளாக் பண்ணுறங்கிறத அந்த அளவுக்குலாம் பண்ணலை. கீழே இருந்து வரும், இப்போ தான் வருது ஒரு ஆடு.
இப்போ இதையுமே எதை நம்ம கிளிக் பண்ணாலுமே இதாக இருக்குது. இதில் ஒரு ஆட் வருது. ஏன்னா இப்போ நம்ம தீமெல்லாம் சேஞ்சஸ் பண்ண பண்ணோம். இப்போ மொபைலில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பதினாறு போஸ்ட்டு போட்டிருக்கோம். இப்போ அந்த பர்டிகுலர் அந்த மொபைலை மட்டும் கிளிக் பண்ணும்போது இப்போ நம்ம ஹோம் பேஜுக்கே வர முடியாது. ஹோம் பேஜுக்கு வரணும் நம்ம அந்த அளவுக்கு எந்த ஆப்ஷன்ஸுமே இங்கே நம்ம கொடுக்கல. இப்போ நம்ம சைட்டை கிளிக் பண்ணால் மட்டும்தான் மேலே வந்து நம்ம சைட்டை கிளிக் பண்ணால் மட்டும்தான் ஹோம் பேஜுக்கு வரும். இப்போ இந்த இதில் ஒரு மூணு இமேஜ் ஆட் பண்ணி சொல்லி நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். இந்த இமேஜை க்ரியேட் பண்ணி இந்த மெனு பார் இந்த மெனு பார் எல்லாமே கஸ்டம் டொமைன் ஒன்று தான், இது எதுவுமே இல்லை. இதில் உள்ள போஸ்ட்டு ரேங்கிங் ஆகி நம்ம கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து தாராளமாக கொடுக்குறாங்க. அதனால் ஓனாக எழுதுங்க. ஒரு சில இது இதுவுமே வந்து வெவ்வேறு இதுலேருந்து எடுத்து காப்பி பண்ணி போட்டு சில மாடிஃபிகேஷன் பண்ணால் தான். நீங்கள் காப்பி பண்ணி போடலாமா போடக்கூடாதுன்னு நிறைய பேருக்கு இருக்கும். மாடிஃபிகேஷன் பண்ணுங்கள். உங்கள் கண்டென்ட்டை அவங்க கண்டென்ட் வெவ்வேறு மாதிரி காட்டுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கூகுளுக்கு தெரியும் இந்த கண்டென்ட் வேறு அந்த கண்டென்ட் வேறுன்ட்டு. ஒரே உதாரணத்துக்கு இந்த ஒரு மொபைலை கொடுத்து போட்டோம் அப்படின்னா இது மாதிரி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. எல்லாமே எல்லாமே வராதுல்ல அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து ஓப்பன் பண்ணேன். இப்போ இங்கே ஒரு ஆட் வருது, இங்கே கீழே ஒரு ஆட் வருது, ஃப்ளோட்டிங் ஆடுன்னு சொல்லுவோம், வருது. நான் கஸ்டம் ஆட் என்ன வந்து செட் பண்ணல, இது ஆட்டோ ஆட்ஸ் தான் செட் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி இந்த தீமுக்கு போட்டிருக்காங்க. கீழே வந்து இங்கே ஒரு ஆட்ஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு ரெவன்யூ கிடைக்கும். இப்போ என்னடா கிளிக் பண்ணிட்டேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து வேறு ஒரு ப்ரௌசர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், வேறு ஒரு டிவைஸ்லையும் யூஸ் பண்ணியிருக்கேன். அது பர்டிகுலராக இந்த ஐடிக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா நான் அதுவே உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி தான் நான் வந்து அந்த இடத்துலேருந்து எடுத்தேன். இப்போ வெளில வந்துடுவோம், பேக் ஆகின்னு வந்துடுவோம். இப்போ இதை ஃபுல்லாகவே நான் வந்து இப்போ மற்ற இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கீவேர்ட்ஸ் கொஞ்சம் இதெல்லாம் இங்கிலீஷில் போட்டிருப்பேன். ஏன்னா இங்கிலீஷில் தான் கீவேர்டாக இருக்கும், தமிழ்லலாம் வராது. டிமென்சிட்டி இந்த மாதிரிலாம் வராது. ஒரு சில இதில் பிளகரிசம் செக் பிளகரிசம் செக் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். அந்த இதெல்லாம் நம்மளே கொஞ்சம் ஆல்டர்னேட்டிவாக என்னென்ன நேம்லாம் இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்குவேன். ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் நிறையா போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா நம்மளே அது யூனிக்காக தெரியணுமே அப்படிங்கிறது இந்த மாதிரிலாம் சேஞ்சஸ் பண்ணி போட்டு அப்படி வாங்கினது தான் இது ஒரு அப்ரூவல். அப்ரூ அப்ரூவல் தான் சொல்லலாம். ஏன்னா இதை நம்ம சப்மிட் பண்ணதே ஒரே டைம் தான் அப்ரூவல் சப்மிட் பண்ணியிருக்கோம், நமக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இது வந்து நான் எப்படி நான் அப்ரூவல் சப்மிட் பண்ணியிருக்க மாட்டேன். பர்டிகுலராக இந்த போஸ்ட்டை வந்து நம்ம பிளகரிசம் செக் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலராக போஸ்ட் இந்த சைட்டை வந்து காட்டுச்சு. ஏன்னா இதை காட்டுது சம்மந்தம்லாம் இது ரேங்கிங்கில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை காப்பி பண்ணி இதோட அந்த பர்டிகுலர் அந்த பிளாகர் வந்து இந்த ஜிமெயில் அக்கௌண்ட் இருந்துச்சு, அதில் ஓப்பன் பண்ணி தான் நம்ம போட்டு இந்த அப்ரூவல் எடுத்திருக்கோம். மித்தபடி இதுக்கு நான் மெனக்கட்டு எதுவுமே போடலைங்க. உங்களுக்கு மறுபடியும் ஹோம் பேஜ் காட்டுறேன். இதோட போஸ்ட் மட்டும் எப்போ போட்டேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இதான் கடைசியாக போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுலேயுமே தே தப்பாக காட்டுது.
டிசம்பர் இருபத்தொம்போது அப்படின்னு சொல்லி காட்டுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு காட்டுது. இது அந்த டைமே இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை நான் கைவிட்டு ரொம்ப நாள் ஆகுது, கிட்டத்தட்ட கூட தான் இருக்கும். இப்போ இதில் ஒரு போஸ்ட்டு கீழே பார்ப்போமே, அக்டோபர் இருபத்தஞ்சுன்னு காட்டுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இதுதான் உண்மையான டேட்டு, இதுதான் உண்மையான டேட்டு. இது கஸ்டம் டொமைனாக இருந்தப்போ போட்ட போஸ்ட் எல்லாமே, ஒன்று கூட இந்த டொமைனை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் போடல. இதெல்லாம் சில சில இதெல்லாம் நம்ம சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் சேஞ்சஸ் பண்ணி போட்டால் தான் நம்ம வந்து பண்ண முடியும். இது வந்து இமேஜ் கொஞ்சம் பெருசு சைஸு இது மாதிரி மூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் இந்த தீமில் பர்டிகுலராக கொடுத்துருக்காங்க. அதுதான் இங்கே ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நிறைய ஆப்ஷன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து நமக்கு ஆப்போசிட்டாகவும் இருக்காங்க. புரிஞ்சுக்க முடியல ஆளுங்களை யாரையுமே. அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சிருக்கும், உங்களுக்கு ஏதோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் நம்ம அப்ரூவல் எடுத்திருக்கோம். ஆனால் இப்போ இது ஸ்டார்டிங்கில் வேலை செய்யாமல் இல்லை, இது ஸ்டார்டிங்கில் முன்னாடி போட்ட போஸ்ட்டு தான். அந்த போட்ட போஸ்ட்டு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு போஸ்ட்டும் நம்ம தான் இருக்கும் இந்த சைட்டுக்கு. அந்த போஸ்ட்டு எல்லாமே நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடியே ஓப்பன் பண்ணியிருப்பேன். இந்த பாருங்க, அடுத்த ஒரு போஸ்ட்டை கூட ஓப்பன் பண்ணுறேன். அந்த அளவுக்குலாம் பெரிய லென்த்தாலாம் ஒன்றும் இருக்காது போஸ்ட்லாம். பாருங்க, இது இந்த இதுதான் கஸ்டம் டொமைன் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இமேஜெலாம் கஸ்டமைஸ் க கஸ்டம் போட்டுவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கஸ்டமாக வெட்டி அந்த இந்த மாதிரி போட்டுருவேன். இந்த மாதிரி போடையில வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து google adsense approval வந்து கிடைக்கும். ஒரு சில இதில் இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கேன், ஒரு சில இதில் தமிழ்லேயும் போட்டிருப்பேன். இப்போ இதில் பேட்டரின்னு போட்டோம் அப்படின்னா பர்டிகுலர் கீவேர்டை ரீ ரீச் ஆகணும் அப்படின்னா இது என்ன மொபைல்னு பார்த்துக்குவேன். என்ன மொபைல், உதாரணத்துக்கு Motorola Edge fifty pro specification இங்கே போட்டிருக்கேன். கேமரா ஃபிஃப்டி ப்ரோ கேமரா அப்படின்னு இந்த மாதிரி போட்டால் நமக்கு ரீச் ஆகும். அந்த மாதிரி அப்படிங்கும்போது இந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணி தான் இதை யூஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு இருபத்தி ரெண்டு போஸ்ட்டு போட்டு கஸ்டம் டொமைன் நான் வேறு பக்கம் நான் எடுத்து மூவ் பண்ணி போயிட்டேன். அதனால் இது சம்மந்தமே இல்லாததுக்கு ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.